ஆ கதவை வச்சுருக்கீங்க. வாங்க.
இது கனகரத்னம் வீடு இதுதானோ?
ஓ ஓ வாங்க வாங்க. நீங்கள்?
நீங்க
ஓ கனவு கனவு கனவு
ஓ ஆ நீங்க கனகா?
கனவு. ஓ
நீங்க மட்டும்தான் வீட்டுல இருக்கீங்களா?
ஓ நான் தனியாக தான்.
ஆ நாங்கள் அந்த சோஷியல் சர்வீஸ்ல இருந்து வாரோம்.
நீங்கள்?
உங்களோட நிலைமை கொஞ்சம் கஷ்டம் என்று அதான் உதவி செய்ய வந்தோம்.
ஓ வா வா வாங்க. இருங்க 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 இதில் இருங்க.
என்ன ஆச்சு? குடும்ப பிரச்சனையா?
கொஞ்சம் மனம் மனம் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறேன்னு யாரோ
ஏதாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லையா?
உடம்பு சரியில்லைத்தான், கொஞ்சம் மனம் வேதனையாக இருக்கு.
உங்களுக்கு மனைவி பிள்ளைகள் இல்லையா?
எல்லாம் இருந்தது எல்லாம் போயிட்டேன்.
ஏன் அப்படி என்ன உங்களுக்கு என்ன போன் உடைஞ்சிருக்கோ?
இதை பற்றி காய்க்க இதெல்லாம் எல்லாம் பிரச்சனை.
என்ன
உங்களுக்கு உங்களுக்கு இந்த ஐபோனெல்லாம் பிரச்சனை.
போனாலே என்னென்ன பிரச்சனை வரப்போகுது? இப்ப இந்த போன் மூலமா தானே எங்களுக்கே தெரியும் இப்படி நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருப்பீங்கன்னு வந்திருக்கிறோம்.
யார் உங்களை சொன்ன
எங்களுக்கு இந்த இந்த ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் எங்களுக்கு சொல்லி நம்ம இந்த வீட்டு நிலைமை கொஞ்சம் இதா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு. அப்ப இந்த முறை உங்களை உங்களோட வீட்டு நிலைமை சரியில்லை என்றபடியா நாங்கள் உங்களால ஏழுமான உதவி ஏதாவது செய்வோம் என்று வந்த நாங்கள்.
அவ்வளோக்கு அவ்வளோ பெரிய இதண்டு இல்லை, எல்லாம் இந்த இதால் இங்கே இதால் இந்த
உங்களுக்கு கண்ட மாதிரியும் இருக்கு. முதல் தாடி அதுல எல்லாம் முதல் இருந்த உங்களை உங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் கண்ட மாதிரி இருக்கே.
கண்டிருப்பீங்கள். கே கே கனவு ப்ரோ ஒன்று தெரியுமா? கே கே ப்ரோ கனவு
ஓ அந்த யூடியூப். ஓ நீங்க என்ன யூடியூப் நடத்துற நீங்க? என்ன இது நீங்கள் இவ்வளவு பெரிய பெரிய ஃபேமஸா இல்ல இந்த நீங்க? என்ன ஆச்சு? ஆனா இப்ப இப்ப நான் ரெண்டு மாசமா மூணு மாசத்துக்கு முன்ன உங்களோட யூடியூப் பார்த்தேன். அதானே நான் எங்கேயோ தெரிஞ்ச முகமா இருக்கு தெரிஞ்ச முகமா இருக்குன்னு யோசிச்சேன் நான். என்ன நடந்தது உங்களுக்கு?
எல்லாம் கஷ்டகாலம். இந்த ஐபோன் ப்ரோ மேக்ஸ் இது என்ற ஒரு சிநேகன் அனுப்பினவன் லண்டன்ல இருந்து.
ஓ ஓ இப்ப அதானே இப்ப எல்லாரும் வச்சிருக்கணும்.
அவன் நான் நான் வந்து நல்லா பாட்டு படிப்பேன்.
ஆ ஓ, நான் எப்பயோக்கா பார்த்தேன்.
நான் ஒரு உண்மையாக கஷ்டப்பட்ட குடும்பம்.
நான் உங்களோட இணையதளம் பார்த்தேன் நான் நான்
நான் சும்மா இருந்தேன், நானே சும்மா இருந்தேன், நல்லா பாட்டு படிப்பேன்.
ஆ
அப்போ இந்த பேஸ்புக்குகள் எல்லாம் இருந்தானே, அதில் நான் பாட்டை படித்து படித்து சும்மா பாட்டுகள் சின்ன சின்ன டிராமாவும் செய்வேன்.
ஓ ஓ நான் பார்க்கக்கே உங்களுக்கு நீங்க ந- ந- நிறைய வியூவர்ஸ் இருந்ததே.
அப்போ ஓ ஓ ஆரம்பங்கள்ல நடிச்சு சும்மா இப்போ பம்பலாக தான் இருந்தேன்.
ஓ
ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இருந்தது, கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் சந்தோஷமா இருந்தேன். இப்போ அவன் விட்டுட்டு போயிட்டேன், அது வேறு அடுத்தது. அப்போ சரி என்னட்டு அப்போ நான் இதுகளில் இருந்து போட்டு இருக்க உங்கள் இப்போ ஒரு இந்த இந்த ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்ட் அவைக்கு கொஞ்சம் உதவி செய்யணும் என்று சொல்லி முதல்ல ஒரு ஐம்பதினாயிரம் ரூபா காசு அனுப்பினவர்.
ம் ம்
முதல் எங்களோட இலங்கை காசுக்கு ஐம்பதாயிரம் ரூபா காசு அனுப்பி லண்டன்லேருந்து அனுப்பினார்.
ஓ ஓ ஆ இல்லைங்க.
இதை கொண்டு தங்களை சொந்த யாருக்கோ கொண்டே கொடுக்க சொல்லி நான் கொண்டே கொடுத்தேன். கொடுத்துட்டு நான் இந்த பாட்டை தான் படிச்சிருந்தேன். இதில் அந்த பாட்டு படிப்பினோம்.
ஓ ஓ ஆமாம்.
நான் இங்கேருந்து படிக்க ஒரு ஆக்கள் பம்பா எல்லாம் பாட்டு இந்த இதை வச்சு படிக்கிறாங்க.
ம் ஓ ஓ நான் அதுதான் பார்த்தேன்.
அந்த ஆ அந்த வீடியோ ஓ அந்த வீடியோ தான் போட்டிருந்தேன்.
இப்ப நாளைக்கு முன்னே ஒரு பார்த்தேன் நான் உங்களோட வீடு வந்து.
அப்போ இப்படி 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 என்னன்னா இந்த ஹெல்பிங் வீடியோன்னு ஏன் செய்யக்கூடாது, ஹெல்பிங் வீடியோன்னு சொல்லி இப்போ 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 உங்களை மாதிரி இப்போ உங்களை மாதிரி நீங்கள் சோசியல் என்ன சோ இதுல இருந்து வரீங்க?
ஆ நாங்க சோஷியல் ஒரு அமைப்பு, கஷ்டப்பட்டவைக்கு எங்களால இயன்ற அளவை இப்படித்தான் யாரா- எங்களுக்கும் அப்படித்தான் வெளிநாடுகள்ல இருந்து யாராவது ஹெல்ப் பண்றவ.
ஆ இது ஆ நீங்கள் அமைப்பு இப்போ ஆ இப்போ நான் நீங்கள் ஒரு அமைப்பாக இருக்கிறீங்க, இது நான் தனியே.
ஓ அமைப்பா. ஆ, நீங்க தனி ஆளா செய்யறீங்க.
அப்போ என்ன நான் தனியாக நானா துவங்க இல்லை, என்ன உருவாக்கி விட்டது புலம்பெயர் தமிழர்கள்.
ஆ ஆ
ஒன்றுல லண்டன்ல இந்த ஃப்ரெண்டு இந்த ஃப்ரெண்ட் தான் துவங்கினது. பிந்து லண்டன், ஜெர்மன், சுவிஸ், கனடா அது இதுன்னு சொல்லி கண்ணுக்கு தெரியாம அவங்க இப்போ இந்த நான் வந்து இதோட கதைச்சு வடிவாக கூட அப்படியே கொண்டு போய் எல்லாம் கொடுத்துருவேன்.
ம்
கொடுத்துட்டு கணக்கு வழக்கெல்லாம் வடிவாக காட்டிக்கிட்டு வந்தாங்க.
ஆ
காட்டிக்கிட்டு இருக்க எல்லாம் அப்போ கொண்டு எல்லாம் கொடுக்க எல்லாம் பார்த்தா போய் வந்து பெருக தோங்கிச்சு.
ஆ
அப்போ அனுப்ப அனுப்பினா எனக்கும் சரியான பிஸி தான், புறா பிஸி ஆகிட்டு.
ஓ ஓ
புறா நான் முதன்மையாக பஸ்ஸெல்லாம் போவேன்.
ஓ
மன்னாருக்கு போகிறனாலும் பஸ்ஸு, மட்டக்களப்பு போகிறனாலும் பஸ்ஸு, திருவண்ணாமலை போகிறனாலும் பஸ்ஸு, யாழ்ப்பாணம் போகிறனாலும் பஸ்ஸு, கிளிநொச்சி, ராம எல்லா இடம் எல்லா இடமும் செய்து செய்து கொஞ்சம் கொஞ்சம் காசு கொஞ்சம் பெரியன்னு வந்தது. அப்போ நான் உண்மை வந்தேன்ல நான் ஒன்றுமே செய்யலை. இந்த போனாலே எடிட் பண்ணி அப்படி அப்படி எடுத்து சனங்க எடுத்து எடுத்து போட்டு கொஞ்சம் இதாக வந்தேன். பேருந்து ஊருக்குள்ளேயே சைக்கிள் கடை திறப்பு விழாண்டாலும் சரி, கோயில் திருவிழாண்டாலும் சரி, பள்ளிக்கூட திறப்பு விழாண்டாலும் சரி, எல்லாத்துக்கும் என்னத்தான் கூப்பிடுவாங்க.
ஆ
இது புலம்பெயர் தமிழர்கள் புலம்பெயர் தமிழர்கள் என்ன பெரிய ஆக்களை ஆக்கி விட்டது.
ம்
அவைகளாக எனக்கும் கொஞ்சம் ஆக்கள் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் என்ன கூப்பிட்டு நாடா விட்டுறதுக்கு அதுக்கு இதுக்கு இதுக்கு இந்த கேக்கே காணாது ப்ரோ வாங்கோண்டா. அப்ப எனக்கும் கொஞ்சம் தெரியும் தானே, ஒரு இயல்பு தானே.
இல்ல இல்ல இப்ப புலம்பெயர் தான் அவையும் என்ன இப்ப இங்க வந்து ஒண்ணும் செய்யல.
அப்ப என்ன நான் சும்மா இருந்தேன் நான் என்ன இப்ப
அத இப்ப வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு மன பேட்டி அது இதுகளுக்கு அனுப்பி விடுறாங்க.
ஓ சும்மா சும்மா இருந்தேன் நான் என்ன.
செய்யறாருண்டா அவர் செய்வாருன்னுட்டு அனுப்பி விட்டுறது. ஆ
இப்ப கடைசியா இல்லாம போச்சு. உங்களுக்கு தெரியுமா? இப்ப நான் உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப நாங்கள் வேள்வி ஒன்று நடக்கும் தானே, கோயில்ல வேள்வி நடக்கும்.
ஓ ஓ
அப்ப அந்த நாங்கள் கிடாய் வளர்ப்போம் தெரியும் தானே.
ஓ
கிடாய் வளர்க்க கிடாய்க்கு நாங்கள் கோயிலில் கொண்டு எல்லாம் கோத்து மாலை எல்லாம் போட்டு கொண்டே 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 வெட்டுறது.
வடிவ சாப்பாடு எல்லாம் கொடுத்து வழக்கம். ஓ கடைசியா வெட்டி விட்டுருவோம். ஓ
அது மாதிரி என்ன செய்து விட்டாங்க, இப்ப எனக்கு உங்கள் எங்க போனாலும் பள்ளிக்கூடங்கள், கோயில்கள், தாள வாத்தியங்கள், பேண்டெல்லாம் அடிச்சு மாலை போட்டு அவ்வளவு பெரிய போதும்.
ஓ அவ்வளவு ஃபேமஸா இருந்த நீங்களா?
அதான் நீங்க கே கே கனவு ப்ரோண்டா இது இப்ப இது எந்த வீடு இல்லை.
அப்ப இது உங்களுக்கு சொந்த இடம் இல்லையா? அதுதானே அந்த கே கே அது வேற இடத்துல இதான் இருக்கிறாரு.
இப்ப நான்
அதான் நாங்க இங்க வந்து பார்த்தோன்னே என்னடா இது அங்கே ஒரு ஆஹ் ஆஹ் உங்களோட அமெரிக்கான்னு இங்க வந்திருக்கிறீங்க.
இல்ல இல்ல இது நான் ஒரு வீட்டை இருக்கிறேன். என்ன எல்லாம் விட்டுட்டேன். இப்ப எல்லாம் போச்சு. இந்த போன் இல்லை, இந்த போன் இதை பார்க்க பார்க்க எனக்கு உடைக்கணும் போட தங்கச்சி. இந்த போனை எனக்கு வேண்டாம்.
அடடடடட.
நான் இப்போ எல்லாம் விட்டுட்டேன். இனிமேல் நான் ஒண்ணு செய்ய இப்ப என்னன்னா அப்ப அப்படி எப்படி குடாய விட்ட மாதிரி இப்ப கடைசியா என்ன விட்டுட்டாங்க.
இப்ப இப்ப நீங்க இப்ப இப்ப ஒண்ணும் ஒண்ணும் செய்யற இல்லையோ? இப்ப
இப்ப நான் கவசரத்துல இருக்கிறேன்.
ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறீங்களோ?
இப்ப நான் வெளியில போகல.
ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்ப? இப்ப செய்த நீங்க சரி, ஆக்கள் காசு அனுப்பிச்சுன்னா நீங்கள் ஆக்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க.
இல்ல எனக்கு நான் இப்ப எல்லாம் அடிச்சிட்டேன். நான் காசு அடிச்சிட்டேன்னா அப்படி இப்படி என்று. அது மட்டும் இல்லை, நான் இப்ப நாங்கள் படம் போடாமல் இப்ப நாங்கள் வந்து இப்ப ஆக்கிட்ட போய் படங்கள் போடுறது.
ஆ, ஆ,
இப்ப ஆக்களை இப்ப உங்களுக்கு ஒரு உதவி செய்யறோம்னு சொன்னா உங்களை காட்டுவோம்.
ஆ.
உங்களை படம் எடுத்து உங்களுக்கு நாங்கள் ஒரு கொடியை அது இதெல்லாம் கொடுத்து போட்டோக்கள் எடுத்து போட்டால் தான் மற்ற நாடுகளையும் செய்யணும். அதைத்தான் நான் செய்வேன்.
ம்.
நான் போட்டோக்கள் எல்லாம் எடுத்து எல்லாரையும் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே போடுறேன்.
ஓ, நீங்க அப்படி அது இப்ப நாங்கள் அதோட சில இதுகள் சில பேர் அது பிடிக்க, சில பேர் அதை விரும்பினோம் இல்லையா?
இல்லை விரும்பாட்டியும் அவையில பார்த்தேன்னு மற்ற உதவி செய்யும்.
இல்ல நீங்க அப்படி இப்ப ஒரு ஆள் தான் காசு தந்தா அதற்கு நான் கொண்டு போய் காசு கொடுக்குறேன்றதுக்கு நிரூபிக்கிறதுக்கு நீங்க ஒரு ஃபேஸ் டைம் பண்ணி அதை காட்டியிருக்கலாம். இதான் நான் கொண்டு போய் கொடுக்குறேன். நீங்க அதை படமும் எடுத்து நீங்களும் வீடியோ எடுத்து அதை உங்களோட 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 இணையதளம் மூலமா போடுவீங்க.
வீடியோ எடுத்து வீடியோக்களும் எடுத்து போட்டுறேன். அதான் அதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் பெருசாக ஏன்னா யூடியூப்பால கொஞ்சம் காசு வருது.
ஆஹ்
அதான் இவன் இந்த புலம்பெயர் தமிழர்களும் எனக்கு காசு அனுப்புவேன் குடும்பம்.
மற்றது புலம்பெயர் தமிழர்களை விடுங்கோ, அவ ஒரு ஆளை ஏத்த வேணுமெண்டா எல்லாம் ஏத்துவினோம்.
இப்ப நான் இப்ப நான் முன்னது
அதே நேரம் ஒரு சின்ன பிரச்சனையை கண்டிச்சினோம்னா ஏத்தின விதத்திலே வைக்க முடியும்.
எனக்கு சில கதையில் அவையில பிடிக்கிற அவையில் அவையில் இவ்வளவு காசு அனுப்பி போட்டு அவைய சொல்றதை நாங்கள் செய்வோம். இப்ப கடைசியா நான் அவைய சொல்றதை நான் செய்துட்டு இருந்தேன். இப்ப கடைசியா இப்ப எல்லாரும் என்ன போட்டு எல்லாரும் இல்லை அடிச்சிட்டோம். இப்ப எல்லாரும் அடிக்கணும்.
அது
இப்ப இது நடக்குது. இப்ப பாருங்க, இப்ப இந்த இப்ப கடைசியா என்ன இப்ப ஊர்ல ஓடி பாருங்க, கடைசியா நடந்த போராட்டத்தை கூடி அவையெல்லாம் கடைசி இயக்குனர்கள் என்ன மாதிரி குஞ்சு குருமானங்கள் எல்லாம் எவ்வளவு பாவம் எல்லாம் முள்ளு வேக்கிறது. இப்ப நான் யோசிச்சேன், அடே இவங்கெல்லாம் இந்த வெளிநாட்டுக்காரர் நான் அவங்களுக்கு காசு அனுப்பி அனுப்பி ஏற்றி போராட்டத்தை அது இதெல்லாம் அனுப்பி இந்த பிள்ளைகள் குடும்பம் எல்லாம் பாஞ்சது. அவைந்த பிள்ளைகள் மட்டும் அவங்க வெளிநாடுல யூனிவர்சிட்டியில படிச்சு டாக்டர் இன்ஜினியர் அதான் இருக்க அந்த வயசு பிள்ளை சச்சையில சண்டையில இருந்த சோத்தாரும் அப்புறம் என்ன இவ்வளவு பேர் தோத்துட்டீங்களோன்னு எல்லாம் கேட்கறாங்க. இருந்த முந்தி என்ன தோத்துட்டீங்களோன்னு தான் கேட்பேன்.
இப்ப நீங்களும் அப்படி
புலம்பெயர் தமிழார் நானும் அவையில நம்பித்தான் செய்தேன்.
இப்ப நீங்களும் அப்படித்தானே என்ன?
இப்ப கூடி என்ன
இப்ப நீங்க நொந்த உடனே புலம்பெயர் தமிழர் தான் எங்களை ஏத்தி விட்டுச்சுன்னு மட்டும் சொல்றீங்க. ஏத்தி இப்படி ஒரு பிரச்சனை வந்துருக்கு, அதை ஏத்தக்க நீங்க யோசிக்க இல்லை தானே என்ன?
ஓ ஓ ஏத்தேக்க ஆறு நாங்கள் ஏறிட்டோம்னா நாங்கள் இனி எங்களுக்கு அப்படித்தான் எல்லாரும் அப்ப அப்ப சரியென்று இப்ப இவங்களெல்லாம் மாறும்.
ஆஹ் அப்ப உங்களையும் பிள்ளை இருக்கு தானே.
இப்ப கடைசி இப்படி செய்யக்கூடாது என்ன?
அவ அப்ப புலம்பெயர் தமிழர்கள் என்னண்டா அவ வெளிநாடுகள் இருக்கிறார்.
இப்ப கடைசியா இப்ப பாருங்க, இப்ப இப்ப கூடி இந்த லெக்சர்ல கூடி இந்த பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் இவங்களை அனுப்பி கிருப்பி போட்டு கடைசியா அவங்க போய் இப்ப பொம்பளையில கூடி கூடாம எல்லாம் பேசுறது, மற்றது உங்களை பொம்பளையில கூடாம பேசுறது, சாதிகள் மாவட்டங்கள் பிரதேசவாதங்கள் எல்லாம் கதைக்கிறவங்களுக்கு அது இங்க உங்களோட புலம்பெயர் தேசத்தில் இருந்த ஆக்கன்னா இப்படி கதை அப்படி கதை இப்படி கதை என்ற மாதிரி தான் வேறு அவரும் கதைச்சா கடைசியா நானும் வேறு என்னையும் பட்டி போட்டான். இப்ப நான் வெளியில போகல.
இப்ப இது இந்த விஷயமா நீங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். புலம்பெயர்ற மக்கள் சொல்றோம் செய்யணும்ட்டக்காண்டி நீங்களும் யோசி, இப்ப ஒரு பிரச்சனை வந்த அப்புறம் தான் யோசிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த இணையம் இப்ப இந்த இது இணைய வழியூடாக எல்லாருக்கும் போய் சேரும்.
எது
இப்படி நீங்க கஷ்டப்பட்டு இருக்கிறீர்கள், இப்படி ஒரு சோசியல் அமைப்பு வந்து உங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு நிலைமையில இருக்கிறீர்கள், எல்லாம் முடக்கப்பட்டுட்டுது என்றது தெரிய வரும்.
இல்ல,
அப்படி தெரிய வரைக்க அப்படி தெரிய வரைக்க புலம்பெயர் மக்களும் யோசிக்க வேணும்.
அது தெரிய வந்துட்டு தானே. என்ன
ஒரு விஷயம் செய்யக்க அத ஆற அமர யோசிச்சு செய்யணும். எல்லா ஒரு ஆள் வந்து ஒன்று செய்தன்னைக்கு எல்லாரும் செய்துட்டு, ஒரு ஆள் வந்து ஒரு கூடாம செய்தன்னைக்கு எல்லாரும் கூடாம செய்யக்கூடாது. ஒரு விஷயம் அப்படி அதை செய்யக்க அவைக்கு அது சந்தேகமா இருந்தா உடனே அதை தீர்த்து வைக்கணும். உங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டு அத இது எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசி நேரம்
அவைய வீடியோ அனுப்பி வீடியோ அனுப்பி வீடியோ போட்டா தான் அவங்க காசு அனுப்புறாங்க.
ஓ அப்ப அவையும் அந்த பேரும் புகழுக்காண்டி தான் செய்தவையோ.
இப்ப எங்க இருந்தாலும் போடல எனக்கு அவைக்கு வீடியோ அனுப்ப நான் என்னதுக்கு என்ன என்ன ஆகும்? அவை வந்து சொல்லுவேன், ஓ கஷ்டப்பட்டு ஆகிற விட்டவே எல்லாம் எடுங்கோ, சட்டிகள் பானைகள் சாப்பாடு குறைகள் அதுகள் இதுகள் எடுங்கோன்னு அவங்க இருந்தானே சொல்லுவேன். எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு அனுப்புங்கோ, அப்பதான் நான் காசு அனுப்புவோம்.
ஓ
மற்ற இடங்கிட்ட பத்து இடம் சொல்ல சொல்லுவோம். இப்ப அங்கே இருந்து ஒரு சுப்பிரமணியம் ஒருத்தர் காசு அனுப்புனா, சுப்பிரமணியம் அண்ணாவிடம் இருந்து ஒரு லட்சம் ரூபா வந்தது சொல்லுங்கன்னு அந்த அவைகிட்ட கொடுப்பேன். நான் சொல்லுங்க அவருக்கு நன்றி சொல்லுங்க, அவைக்கு நன்றி சொல்லுங்கன்னு இவைகிட்ட கொடுப்பேன்.
ஓ அப்ப இப்ப புலம்பெயர் மக்களும் புலவரினம். ஆஹ்
கொடுத்தா தான் அப்புறம் அனுப்புவோம் நான் காசு.
அடடே.
அப்படி அப்படி வரைக்கும் கொஞ்சம் எலுமிச்ச வரைக்கும் நாங்களும் எடுப்போம் தானே, எங்களுக்கும் தேவை தானே. நாங்களும் சும்மா ஓடி இப்போ ஒருத்தரும் இல்லை,
அப்ப இப்ப ஒருத்தர் உங்களோட தொடர்புகள் இல்ல. அப்ப இப்ப நீங்க இந்த இணையம் அப்படியே நிப்பாட்டி இருக்கா, அதை நீங்க தொடங்கிடலாம்.
இல்லை இல்லை எல்லாம் பட்டு பாடி போட்டேன். எனக்கு பாட்டு இல்லை. நான் என்ன
ஓ அப்ப நீங்க நீ என்ன செய்யறதா உத்தேசம்?
நான் பழையபடி பாட்டு படிக்குவேன்.
ஓ பாட்டு படியுங்கோ,
சந்தியெல்லாம் போயிட்டு ஒன்றும் இல்லை, போனும் இல்லை போடுறதுக்கு.
ஒன்றும் இல்லை. ஆஹ்
மறக்காம நீங்க எனக்கு ஒருக்கா மா போய்க்குள்ள எனக்கு நீங்க உதவி என்று போனா எனக்கு அவ்வளோக்கு நான் இது இல்லை உதவி வேணா இந்த இதை நிப்பாட்டி போட்டு வீடியோ இந்த வீடியோ போடாதீங்க எங்கேயாலும்.
ஓ இல்ல இப்ப நான் உங்களுக்கு இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான், நீங்க இப்ப சொன்ன மாதிரி தான் என்னண்டா, இத காட்டினா தான் அங்க இருக்கிற காசு அனுப்பினோம்.
இப்போ என்ன எடுக்கிறத போடாதீங்க, தயவு செய்து கும்பிடு கும்பிட்றேன், இந்த வீடியோ போடாதீங்க. ஓ
இப்ப நான் உங்களோட நான் வந்தேன்னா உங்களை நேர் நேர்கண்டனான்னு சொன்னாதான் எங்களோட அமைப்பு ஓ இவா இந்த இந்த டைமுக்கு இவா போய் இந்த ஆளுக்கு கண்டிருக்கிறான்றது நான் ஒண்ணும் இல்ல பிரச்சனை இல்லை.
அப்போ எனக்கு பொதி வேணும், பொதி வேணும்.
இப்ப உங்களுக்கு வேண்டாமண்டா இப்ப எங்களோட அமைப்புல இருக்கிறவருக்கு நாங்க சொல்லலாம், இதை நீங்க இப்ப வெளியே அதாவது நீங்க அதை எடுத்தாலும் பிரச்சாரம் செய்ய வேண்டாம், அதை வச்சு ஒரு பிரச்சாரம் செய்ய வேண்டாம், அதை நீங்கள் பப்ளிக் ஆக்க வேண்டாம்னு சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப உங்களுக்கு வந்து புரியுதோ, இப்ப நான் எனக்கு தெரியும் இது கன நாளைக்கு முன்னம் பாக்க நீங்கள் ஒரு ஆட்களுக்கு செய்துட்டு அங்க அந்த அவை அவை விரும்பினம் இல்லை, அவை தங்களை போட்டோ எடுக்கவோ இதை விரும்பல.
ம்
ஆனா நீங்க சொல்றீங்க இல்ல நாங்க போட்டோ எடுக்க தரணும், எடுக்கிறாள் உங்களுக்கு பிரச்சனைன்னு ஆர்கியூ பண்றீங்க, அவையோட ஆர்கியூ பண்றீங்க.
இல்லை அது வந்து இல்லை உங்களோட கதைக்கல.
இன்றைக்கு பாருங்க
அது வந்து வேறு, அது நான் வேறு, அது அது வேறு, அது நான் சொன்னது வேற, அது இது வேற. சொல்லு.
அப்ப இப்ப இப்ப உங்களுக்கு விளங்குதோ? இந்த சிலதுகளை நாங்கள் வெளியில விடைக்க, அதாவது பப்ளிக்கு நாங்கள் அதை காட்டிக்க சில பேர்கிட்ட மனசு அது கஷ்டப்படுது இல்லையா? இப்ப இன்றைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க இல்ல, சொல்றீங்க இல்ல பப்ளிக் காட்ட வேண்டாம், அதை பிரச்சாரம் செய்ய வேண்டாம் அப்படி என்று.
உண்மைதான்.
சரி, எதுக்கும் நாங்க சொல்லி நம்ம அந்த
இல்லை, நீங்க ஒரு உதவி செய்யுங்க, இந்த போனை வச்சுக்கோங்க.
ஓ ஓகே, உங்களுக்கு போன் வேணாம்.
இந்த ஐபோனை எனக்கு மடிக்கிற போன் இருந்தால் தந்துட்டு போங்க. இது இருந்தா சும்மா இருக்காது, கை கையும் வாயும் சும்மா இருக்காது.
ஆ அப்படி ஆ ஓகே.
செய்த வாயும் கையும் புறம் என்னாலும் ஆரையும் பிடிக்க சொல்லும் பேருந்து நான் இதை வச்சு நீங்க மடிக்கிற போன் இருந்தா தாங்க.
ஓ இல்ல இது இல்ல இந்த இந்த தொலைபேசிய நாங்கள் எங்களோட நிலையத்துல வைக்கிறோம்.
சும்மா போன் மட்டும். ஓகே.
உங்களோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு உங்களோட மனசு அமைதியாகினா இந்த போன் எடுத்து வச்சு
ஐயோ, நான் எனக்கு உங்களை கும்பிட்டு பண்றாங்க. இந்த ஐபோன்ன்றது இந்த ப்ரோ ஒன்று போனா எந்த பேர்ல இருந்து ப்ரோ போகணும்.
அப்ப உங்களுக்கு நார்மல் போன் ஒன்று
எனக்கு கனகு கனகண்ணேண்டே இருக்கட்டு, கே கே எல்லாம் விடுங்கோ.
ஓ
இந்த போனும் போனா மடிக்கிற போன் இருந்தா இருந்தா தந்துட்டு போகும்.
எங்களுக்கு உங்களோட மன உணர்வுகள் விளங்குது.
எனக்கு பொடியும் வேணும். வேண்டாம் வேண்டாம்,
ஓகே, நாங்கள் இந்த இதை வீடியோவை நாங்கள் பப்ளிக்காக்கு போட இல்லை, யோசிக்காதீங்க.
போடாங்க, தயவு செய்து போடாங்க.
இப்ப நாங்க நினைச்சது உங்களுக்கு பொருளாதார ரீதியில உங்களுக்கு கஷ்டமாக்கும் ரெண்டு.
ஏ மன ரீதியா மன ரீதியா
இது என்ன பிரச்சனைடா, பொருளாதார ரீதியா இருக்கிற கஷ்டங்களை நாங்கள் ஓரளவு எங்களால சமாளிக்கக்கூடியதா இருந்தாலும் இந்த மன கஷ்டம்ன்றது ரொம்ப கொடுமையானது, எங்களுக்கு விளங்குது. எனிவே உங்களோட பிரச்சனைகள் ஒரு சீக்கிரம் தீரும். நீங்க திரும்பவும் மறுபடியும் பாட்டுக்காவது நீங்கள் பப்ளிக்குள்ள வரலாம் என்று உங்களுக்கு நாங்க சொல்றோம்.
மிக்க மிக்க நன்றியாக அழுக வருது. ஒரு பொம்பளைய கேவல ஒரு பொம்பளைய கேவலப்படுத்தினாங்க.
ஓமோ யோசிக்காதீங்க.
அதே நேரத்தில் ஒரு பொம்பளை தான் எனக்கு உதவி செய்ய வந்து
இல்ல இல்ல அது பிரச்சனை இல்ல. எல்லாரும் பிள்ளைகள் விடுறதுதான், எல்லாரும் திருந்துறதுதான், பிரச்சனை இல்ல, யோசிக்காதீங்க. அப்ப எங்களுக்கு இந்த டைம் முடிஞ்சது. அப்ப நான் இதை இதுக்கும் வச்சுட்டு போகட்டும் உங்களுக்கு.
இல்லை, இதை கொண்டு போங்க, நான் பார்க்க கூடாது. நீ
அப்ப உங்களோட போனையும் கொண்டு போறேன்.
அதை போனதான் சொல்றேன், இதுவும் போனா போனும் போனா கொண்டு போங்க.
ஓகே, நீங்க எதுக்கும் நீங்க எங்கட உங்களுக்கு மனம் கொஞ்சம் மாறின அப்புறம் எங்கட நிலையத்துக்கு வந்து இதை பற்றி மேற்கொண்டு கதையுங்க.
போன் வேணா கொண்டு போங்க.
ஓ அப்ப நாங்க போட்டு வரோம்.
போயிட்டு வா,
ஓ நாங்க போவோம். ஓ.
போயிட்டு வா.